வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
தொப்பையின் கொழுப்பை கரைக்க இந்த மீன் டயட்டை முயற்சி பண்ணுங்க. உடல் எடையை குறைக்க எத்தனையோ டயட் முறைகள் இருக்கின்றன. இவை அனைத்தும் உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகத்தான் மேற்கொள்ளப்படுகிறது. டயட் என்றாலே நமக்கு பிடிக்காத உணவை உட்கொள்வதாக தான் இருக்கும். ஆனால் மீன் உண்ண பிடிக்காது என்று சொல்வோர் யாராவது இருக்க முடியுமா என்ன? சமீபத்தில் ஜப்பான் ஆய்வாளர் நடத்திய ஆய்வொன்றில் மீன் டயட் மேற்கொள்வதால் உடலில் இருக்கும் கொழுப்பு சேமிப்பு செல்களை கொழுப்பை எரிக்கும் அல்லது கரைக்கும். இது மட்டுமன்றி உடலில் சேரும் அதிகமான கொழுப்பை கரைக்கவும் மேலும் அதிகமான கொழுப்பு சேராமல் தடுக்கவும் முடியும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. கரையும் கொழுப்பு. சமீபத்தில் ஆராய்ச்சி ஒன்று மேற்கொண்ட ஆய்வாளர் மீன் அல்லது மீன் எண்ணெயை சேர்த்து உடலில் உள்ள கொழுப்பை சேமிக்கும் செல்களை கொழுப்பை கரைக்கும் செல்லாக மாற்றுகிறது. இதனால் நடுவயதில் உடல் எடையை குறைக்க இது உதவுகிறது என ஆராய்ச்சியாளர் தெரிவித்துள்ளார். கியோட்டோ பல்கலைக்கழகம். ஜப்பானில் உள்ள கியோட்டோ பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. மீன் எண்ணெய் செரிமானம், நரம்பு மண்டலம் மற்றும் வளர்சிதை மாற்றங்கள் போன்றவற்றை ஊக்குவிக்கிறது. கொழுப்பு செல் வகைகள். கொழுப்பு செல்களில் வெள்ளை, பழுப்பு மற்றும் வெளிர் பழுப்பு என மூன்று வகைகள் இருக்கின்றன.
TV.com.
கொழுப்பு செல் வகைகள். வெள்ளை உடலுக்கு சக்தியை உண்டாக்கி தருகிறது. பழுப்பு வளர்சிதை கொழுப்பு மூலம் உடலின் வெப்பத்தை கட்டுப்படுத்த செய்கிறது. வெளிர் நிற பழுப்பு கொழுப்பு செல்கள் குழந்தைகளிடம்தான் அதிகம் இருக்கிறது. மூத்தோர் மத்தியில் குறைவாக தான் இருக்கும். வெளிநிற பழுப்பு கொழுப்பு செல்கள். மூன்றாவது வகையான இதில் செல்கள் மனிதன் மற்றும் எலிகளிடம் மட்டும்தான் காணப்படுகிறது. நடுவயதில் தான் இந்த வெளிர்நிற கொழுப்பு செல்கள் குறைய தொடங்குகிறது. இது வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிப்பதால் இதன் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும் என ஆய்வாளர்கள் நம்பினார்கள். இது குறைய தொடங்குவதால் தான் நடுவயதில் அதிகம் உடல் எடையை அதிகரிக்க காரணமாக இருக்கிறது எனவும் கருதினர். உணவுகள். எனவே எந்த உணவுகளை டயட்டில் சேர்த்து கொண்டாலும் இந்த வெளிநிற பழுப்பு கொழுப்பு செல்களை உடலில் அதிகரிக்க செய்ய முடியும் என ஆய்வை மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் எலிகளை உட்படுத்தினர். மீன் எண்ணெய் சேர்க்கைகள். மீன் எண்ணெய் சேர்க்கைகள் கொடுக்கப்பட்ட எலிகளிடம் 5 முதல் 10% எடை குறைந்தும் மேலும் 15 முதல் 52% குறைவான உடலில் கொழுப்பு சேரத் தொடங்கி இருப்பதையும் கண்டறிந்தனர். எடை குறைப்பு. மீன் மற்றும் மீன் எண்ணெய் சேர்க்கைகள் உடலில் கொழுப்பு சேமிக்கும் செல்களை கொழுப்பை கரைக்கும் செல்களாக மாற்றி உடல் எடையை குறைக்கவும் உடலில் அதிக அளவு கொழுப்பு சேராமலும் தடுக்க உதவுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.